தலைவர்களே அனைவருக்கும் அன்புடன் आशीर्वादமளிக்கிறேன் அச்சமில்லை அச்சமில்லை உச்ச நிதி வாவிழந்தபோதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று பயமறியாத ஒரு சமூகம் विश्व சமுதாயம் இந்த சமாய் யாருக்கு பைது இல்லை இந்த சமுதாயம் நேர்மையான சமுதாயம் இறைவன் படைத்த சமுதாயம் இறை எறும் தற்ற சமுதாயம் நாம் மறைமடைந்த

டிக்காமல இருக்க மாட்டோம் கடந்த கடந்தான பறடவே பார்வேஜனகச்சூடியின் மாநிலத் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கന്യാகுமரி என்றவronautிலே பேசி விட்டார் விஸ்வகர்மா யோகநாத திட்டத்தை பற்றி அறியாமல் நான் உடனே வந்து کونசி மீது பேசிய போது அவர் சொன்னார் சாமி விஸ்வகர்மா சண்முகனை என்ற தட்சன் கொல்லர் பொற்கொல்லர் தட்டார் மற்றும் சிப்பி கா தோஸ்தா சாமாயின் சந்திர ஐவர் தான் இதில் எந்த மாற்றம் இல்லை என்று சொன்னார்கள் ஆனால் தற்பொழுது நமது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதினெட்டு தொழில் செய்பவர்களையும் விஸ்வகர்மா சமுதாய என்று சொன்னது வருத்தது புரியுது கம்யூனிட்டி வேற பேசிக்ல தொழில் வேற விஸ்வகர்மாவுடைய தொழில் தான் மர வேலை செய்வர்களால் தச்சமாக முடியாது இரும்பு வேலை செய்வர்களால் கொண்டமாக முடியாது தங்க வேலை செய்வர்கள் எல்லாம் i